அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Mugamoodi. இப்போ நம்ம என்ன பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, seeman அவர்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா சிஎம் ஸ்டாலினை சந்திச்சிருக்காரு. என்ன ஒரு ஆச்சரியம், எப்படிரா இது நடக்க நடக்காதே அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்காமுத்து அவர்கள், அதாவது ஸ்டாலினோட அண்ணன் அவர்கள் வந்து இறந்ததால் seeman அவர்கள் வந்து ஸ்டாலினை பார்த்து வருத்தம் தெரிவிக்கிறதுக்காக நேர்லேயே போயிருக்காரு. சாரா எந்நேரமும் வந்து சீமானுக்கு வந்து திமுகவை திட்டுறதும் கலைஞரை திட்டுறதும் தான் வேலையாகவே வச்சிருந்த இவர் திடீர்னு வந்து ஸ்டாலினை பார்த்து வந்து வருத்தம் தெரிவித்தது வந்து எல்லாருக்கும் மிகப்பெரிய ஆச்சரியம். இது இவ்வளவு அரசியல் நாகரிகம்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காரா, இப்படிலாம் நடக்குதே, பரவாயில்லையே, அரசியல் ஏதாவது நடக்குதே, நல்லா இருக்கே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜயலட்சுமி அவங்களோட கேஸ் இருக்கு இல்லையா, அந்த கேஸ் வந்து அடுத்தடுத்த ஹியரிங் வரப்போகுது, சீமானுக்கு கொஞ்சம் சட்ட சிக்கல் இருக்கிற மாதிரியும் சீமானுக்கு வந்து பாசிட்டிவாக போகாதோங்கிற மாதிரி ஒரு பயம் இருக்கிற மாதிரியும் வெளிப்படுது. அதுக்காக வந்து சிஎம்ஐ வந்து பார்த்து ஒரு அட்டன்ஸை போட்டு வச்சுக்கிட்டா நாளைக்கு வந்து காவல்துறையினால வந்து அடக்குமுறையோ காவல்துறையினால வந்து சிக்கல் வந்துச்சு அப்படின்னா அதை சமாளிக்கலாங்கிறதுக்காண்டி முன்னெச்சரிக்கையாக வந்து ஸ்டாலின் வந்து seeman பார்த்து ஒரு அட்டன்ஸை போட்டு நல்லா விசாரிக்கிற மாதிரியும் அப்புறம் வந்து இறந்ததுக்கு வருத்தம் தெரிவிக்கிற மாதிரியும் பேசிட்டு வந்த மாதிரியும் வெளில வந்து பரவலாக பேசப்படுது. எந்நேரம் இவ்வளோ அரசியல் நாகரிகம் தெரிஞ்ச seeman அவர்களுக்கு இதுக்கு முன்னாடி பேசின பேச்சுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா மறைந்த தலைவர்கள், அதாவது கலைஞராக இருக்கட்டும், நம்ம பெரியாராக இருக்கட்டும், இவங்களை வந்து எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ கேவலப்படுத்தி, எவ்வளோ கொச்சப்படுத்த முடியுமோ கொச்சப்படுத்தி வந்து அவர் அரசியலை முன்னெடுத்தார். அவரோட அதுக்கப்புறம் உள்ள நிர்வாகிகளும் அவ்வளோ கேவலமாக பேசி அரசியலை முன்னெடுத்தாங்க. அதில் வந்து எந்த அரசியல் நாகரிகமும் தெரியாத இவர் வந்து இப்போ வந்து திடீர்னு வந்து இறந்ததுக்காண்டி இவர் வந்து போயிட்டு ஸ்டாலினை பார்த்து வருத்தம் தெரிவிக்கிறாராம். இதில் வெளில வந்துட்டு வழக்கம் போல் பிட்டுகளை அள்ளி தூவி விட்டுக்கிட்டு இருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அழகிரி அவர்களும் இவங்களும் வந்து அழகிரி வந்து இவரை வந்து வாடாப்போடான்னு பேசுவாராம், தயாளு அம்மாள் இவங்களும் நல்லா பேசிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இருக்கிறதுலே ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா இறந்ததுக்கு, அதாவது சாரி நான் மாற்றி சொல்கிறேன், காமராஜர் இறந்ததுக்கு அண்ணா வந்து ரொம்ப தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தாருங்கிற மாதிரி ஒரு கதையை அளந்து விட்டாரு. அதை கண்டுபிடிச்சி இப்போ எல்லாம் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணா இறந்ததுக்கு அப்புறம் தான் காமராஜரே இறந்தார். ஆனால் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, காமராஜர் இறந்ததுக்கு அண்ணா வந்து அழுதுட்டு இருந்தாரு, ஒரு கதையை கிளப்பி விட்டு போயிட்டாரு. அதை இப்பெல்லாம் கண்டுபிடிச்சி வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி அரசியல் வந்து லைட்டாக சூடு பிடிக்க ஆரம்பித்தாலும் அவ்வப்போது இது மாதிரி நடக்கிற சம்பவங்கள் நம்மளுக்கு வந்து அதிர்ச்சி ஊட்டுற மாதிரி தான் இருக்குது. இதுக்கு seeman வந்து ஸ்டாலினை சந்திச்சாரு, உண்மையிலேயே அதுதான் காரணமா, இல்லை இது ஒரு அரசியல் ஒரு அடுத்த இவரோட எந்த ஒரு சிக்கலும் வரக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு தெளிவான ஒரு மூவா அப்படிங்கிறது அவருக்கு மட்டுமே தெரியும். ஆனால் வெளிலேருந்து பார்க்குற நம்மளுக்கு எப்படி தெரியும்? உண்மையிலேயே இது இவங்க நல்லவங்களா இல்லை நல்லவங்க நடிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு என்ன சொல்கிறது, யோசனையை உண்டாக்குது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.